அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மங்களகரமான வெள்ளிக்கிழமை. தம்ப்நெயில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்காதீங்கன்னு போட்டிருப்பேன். என்னம்மா எல்லாரும் தங்கம் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க தங்கம் வாங்க வேணாம்னு சொல்றீங்க அப்படின்னா, எனக்கு வந்து இந்த வருஷம் வந்து இந்த மனநிலைமை வந்து மாறி இருக்கு. அதுக்கு காரணம் வந்து நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அதை நான் டீட்டெயிலாக சொல்றேன். தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா சில பேரால வாங்க முடியும், சில பேரால வந்து வாங்க முடியாது. அது வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க மனசுல ஒரு ஏக்கத்தையும் ஒரு என்ன சொல்றது, ஒரு முடியாத, நம்மளால முடியாத விஷயம், எல்லாராலையும் பண்ண முடியும், நம்மளால பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம தங்கம் வச்சிருக்கவங்கனால வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்கன்னு இல்லை, தங்கம் வச்சுக்காதவங்க யாரும் சந்தோஷமா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம எப்படி இருக்கலாம், எந்த மாதிரி நம்மளை பாசிட்டிவா வச்சுக்கலாம், நம்மளோட மனசை எப்படி கண்ட்ரோலா வச்சுக்கலாம், அது மட்டும் இல்லாம இந்தந்த பொருட்கள் இருந்தாலே போதும் நம்ம வந்து மகாலட்சுமி சந்தோஷப்படுத்தலாம். மகாலட்சுமி சந்தோஷமா இருந்தாலே நம்ம வீட்டுல வந்து சந்தோஷம் வந்து குடிக்கொள்ளும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நான் என்னுடைய மனசுல என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து இருக்கிறத வந்து பெருக்கணும் அப்படிங்கறத வந்து நம்ம வந்து அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம செய்வோம், அல்ல அல்ல பெருகும் அப்படிங்கிறதா வந்து உண்மை. ஆனா நம்ம அந்த பெருகணுங்கிற அந்த விஷயத்துக்காக நம்மளோட சந்தோஷத்தையும் நம்மளுடைய நிம்மதியையும் வந்து குறைச்சிக்கிட்டு செல்வத்தை வந்து பெருக்கணும் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா யாருமே பண்ணாதீங்க. இதுதான் வந்து நான் இந்த வீடியோல முதல்ல நான் சொல்ல விரும்புறதே. நம்ம வந்து எதை பெருக்கணும் அப்படின்னா சந்தோஷத்தையும் நிம்மதியும் தான் பெருக்கணும். ஏன்னா அதை வந்து யாராலையும் காசு கொடுத்து வாங்கவே முடியாத ஒரு விஷயம். தங்கமோ இல்ல வைரமோ வைடூரியமோ எதுவாக இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்க முடியும். ஆனா நிம்மதி சந்தோஷத்தை வந்து காசு கொடுத்தா கூட வாங்க முடியாது. நிறைய பேர் அதுக்காக தான் வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு தேவை என்ன, நிரந்தரமான வந்து சந்தோஷம் எது அப்படிங்கிறத இந்த அட்சய திருதியில எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆன்மீகத்துல நம்ம வந்து ரொம்ப வந்து இன்வால்மெண்ட் ஆக ஆக நமக்கு அந்த விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்குதுங்கிறத நான் நல்லபடியா உணர்றேன். நீங்க அப்படி யாராவது உணர்றீங்களா அப்படிங்கிறத comment ல கண்டிப்பா சொல்லுங்க. சில நேரங்கள்ல நம்மளும் வந்து எல்லார் மாதிரி ஒரு ஆசபாசங்களுக்கு உட்படுத்தப்பட்டு நம்ம அதுக்காக வந்து செய்ய தான் போறோம். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த என்ன சொல்றது, நம்ம வந்து அந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கும்போது சில நேரங்கள்ல ஆசைகள் வரும். நமக்கே அந்த ஆசை இல்லாட்டியும் சுத்தி இருக்கவங்க வந்து பேச்சாலையும் நம்மளை வந்து தூண்டி விடுறதுனாலையும் நமக்கு அந்த ஆசை வந்து ஏற்படுறதுக்கு காரணம் வந்து இருக்கதான் செய்யுது. ஆனா அது வேண்டுமோ வேண்டாமோ, ஆனா வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்காக நம்ம வந்து அதை வாங்கி காட்டணும், நானும் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து நம்ம பண்ணும்போது நம்ம வீட்டுல இருக்கவங்களோட மனநிலைமை நிம்மதி எந்த அளவுக்கு பாதிக்கப்படுங்கிறத நம்ம யோசிக்கிறது இல்லை. நம்ம சுத்தி இருக்கிறது நம்ம கூட இருக்க அம்மா அப்பா கணவர் குழந்தைங்க இவங்க தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் இவங்களோட நிம்மதியும் இவங்களுடைய சந்தோஷமும் பறி போகாம நமக்கு எது கிடைச்சாலுமே அது வந்து நம்ம வந்து சந்தோஷமா ஏத்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த மனநிலைமையில இந்த அட்சய திருதியை வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி தாயார் வந்து எனக்கு ஒரு நல்ல தெளிவான அறிவை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து மனப்பூர்வமா நம்புறேன், நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா போன வருஷம் அட்சய திருதியை வரைக்கும் அட்சய திருதியினாலே நகை வாங்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் நானும் இருந்தேன். ஆனா இந்த வருஷம் வந்து அதெல்லாம் வந்து வந்துட்டு போகும், அதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லைங்கிறத இந்த ஒரு வருஷத்துல வந்து எனக்கு நல்லாவே உணர வச்சுட்டாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் பாத்தீங்கன்னா நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா நம்ம வந்து தூங்கணும், நான் 3 வேளை சாப்பாடு கிடைக்குது, நல்ல உடை உடுத்தணும், யாருக்கிட்டையும் வந்து நம்ம கடன் வாங்காம நம்ம வாழ்க்கையை வந்து நடத்தணும். இவ்வளவுதான் நம்மளோட ஆசை. நம்ம பிள்ளைகளும் நம்மளோட கணவரும் அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஆரோக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா இருக்கணும், நோய் நொடி இல்லாம அடிக்கடி வந்து ஆஸ்பத்திரி போகாம மருந்து மாத்திரை இல்லாம இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய முக்கியமான வேண்டுதல் எப்பவுமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு தெளிவை கொடுத்த அந்த இறைவனுக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு இந்த அட்சய திருதியில ஏன் வந்து நான் நகை வாங்க வேணாம்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து உங்ககிட்ட நிறைய வந்து காசு இருக்கு, கடன் வந்து வாங்க போறது இல்ல, ஆனா வந்து ஒரு இதுக்காக ஒரு சேவிங்ஸ் இருக்கு, நான் வந்து வாங்கிக்கிறேன், சேவிங்ஸ்க்காக நான் வாங்குறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், நீங்க நகை வாங்கலாம். ஆனா நம்ம எல்லாருமே வந்து அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டுக்காரையோ இல்லை நம்ம அப்பா அம்மாவையோ கஷ்டப்படுத்தி இல்லை நம்மளையுமே நம்ம கஷ்டப்படுத்தி இதை வந்து வாங்கியே ஆகணுங்கிற அந்த டிப்ரெஷனுக்கு போய் இதை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாங்கினா செல்வம் பெருகும் சொல்லிட்டு வாங்கி கடனை உடனே வாங்கிட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்காக இந்த நகையவே நம்ம திரும்ப வைக்கிற நிலைமையில இருந்தா கண்டிப்பா நம்ம நகை வாங்க வேணாம். அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, உங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து இப்போதைக்கு எதுவும் தேவையில்லை, நமக்கு வந்து நமக்கு நகையா தான் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க வந்து நகையா வாங்கிக்கோங்க. ஆனா நகை வந்து ஏறும் இறங்கும் எல்லாமே தான், அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். நானே நிறைய தடவை சேவிங்ஸ் வீடியோல நான் சொல்லியிருக்கேன், அது வந்து தப்பு கிடையாது. ஆனா சில பேர் இந்த அட்சய திருதியைங்கிற இந்த நாள்ல குறிப்பிட்ட நாள்ல நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சிரமப்படுறாங்க, அவங்க வீட்டுல இருக்கவங்களும் அதனால சிரமப்படுறாங்க அப்படிங்கிற மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. வீட்டுல தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள்லாம் வருது. பக்கத்து வீட்டுல அவங்க வாங்குறாங்க, எதிர்த்த வீட்டுல அவங்க வாங்குறாங்க, நம்மளால வாங்க முடியலன்னு அந்த ஏக்கம் வருது. நிறைய யூடியூப்ல வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து நான் நகை வாங்கிட்டேன், இவ்வளவு பவுன் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஆசை வரதான் செய்யும். அதெல்லாம் வந்து தவறு கிடையாது. அது அவங்க வந்து எப்படி சேர்த்தாங்க, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு நமக்கு தெரியாது. நம்மளுடைய பேக்ரவுண்டு நமக்கு தெரியும், நம்மளோட சுச்சுவேஷன் நமக்கு தெரியும். இதை வந்து அனலைஸ் பண்ணி நம்ம வந்து எப்படி வந்து குடும்பத்தை வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம கஷ்டப்படுத்தாம கடனை வாங்காம செலவு பண்றோமோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை நல்லா கொண்டு போறாங்கிறது அர்த்தம். அப்பதான் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து உண்மையாலுமே சந்தோஷப்படுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தி இன்னொருத்தவங்க சந்தோஷமா இருக்கிறத எந்த ஒரு தெய்வமும் விரும்பாது. வீட்டுல வந்து சண்டை சச்சரவுகள் இருந்தா கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த அட்சய திருதி அன்னைக்கு நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும். நம்மளோட கணவர் வந்து ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்குறாரா, சந்தோஷமா வாங்கி வச்சுக்கணும். நம்ம கிட்ட ஒரு கண்ணாடி வளையல் தான் வாங்க முடியுதா, சந்தோஷமா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுல எல்லாம் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பா இருக்காங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல என்னென்ன இருக்கு மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சது அப்படின்னா உப்பு தீபம் கண்டிப்பா வந்து ஏத்துவேன். நெல்லிக்காய் தீபம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கு, அதையும் வந்து ஏத்துவேன். செல்வ செழிப்பு வந்து சேர்றதுக்கு அந்த நெல்லிக்காய் தீபம் வந்து சிறந்த ஒரு பரிகாரம்.
வலம்புரி சங்கு இருக்கு, வெண்சங்கு, மகாலட்சுமி குபேரரோட சேர்ந்த போட்டோ இருக்கு, கண்ணாடி இருக்கு, அந்த வளையல் குட்டி குட்டி வளையல் இருக்கு, அப்புறம் சில்லறை காசு குபேர அர்ச்சனை பண்றதுக்கு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சோழி, கோமதி சக்கரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் ரொம்ப நாளா வச்சிருக்கேன். இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. இது எல்லாத்தையும் விட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை வந்து உருவாக்காம இருக்கணும் அப்படிங்கிறத அந்த எண்ணத்தை வந்து நான் முதல்ல வந்து அதிகமா வந்து இப்ப வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா வந்து எதுக்கெடுத்தாலும் நம்ம வந்து கோவப்பட்டு சண்டை போட்டு நம்ம நிம்மதியை இழக்கிறதுக்கு எதுக்கெல்லாம் வந்து இப்ப சண்டை வருதோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமையில இந்த அட்சய திருதியிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இன்னுமே வந்து நம்ம வீடு வந்து சுபிக்ஷமா அமைதியா இருக்கணும், அதுதான் வந்து மகாலட்சுமி தாயார் விரும்புவாங்க அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்துட்டேன். இது வந்து சரியா அப்படிங்கிறத நீங்க வந்து comment ல சொல்லுங்க. என்னுடைய இந்த அக்ஷய திருதியைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது நம்ம வெள்ளி பொருள் ஏதோ டேமேஜ் ஆயிருக்கு, இல்ல வந்து தங்கம் வந்து உடஞ்சிருக்கு, அந்த தோடு ஏதாவது திருகாணி இல்லாம இருக்கு அப்படின்னா அதை போட்டுட்டு அந்த விலைக்கு நீங்க வந்து எடுக்கலாம். ஆனா முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோல பார்த்தேன், அவர் சொன்ன விஷயத்த உங்ககிட்டயும் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பண்ணி பாருங்க. அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அது பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம பணத்தை வந்து இப்ப ரொம்ப கையில தொடரதே இல்லை. எல்லாம் ஜிபே, ATM அப்படியே இருக்கும். நம்ம ஜிபே பண்ணுவோம், கூகுள் பே பண்றோம், இந்த மாதிரி வந்து டிரான்சாக்ஷன் வந்து போன்லேயே பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாம அன்னைக்கு வந்து ATM ல இருந்து பணத்தை வந்து எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல இருக்கிற உங்க சேமிப்பு பெட்டியிலயோ இல்ல ஒரு கலசம் மாதிரி, அதாவது ஒரு சின்ன பானை மாதிரி வச்சு அந்த பானையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பித்தளை செம்பு ஏதோ ஒண்ணு இருக்கா, அந்த செம்பு இருக்கா இல்லைன்னா பானை கூட வச்சுக்கிட்டு அதுல மஞ்சள் துணி வந்து உள்ள வச்சு அதுல வந்து அந்த பணத்தை கொஞ்சமா ATM ல இருந்து ஒரு 100 ரூபாயோ 101 ரூபாயோ இல்ல 500 ரூபாயோ 1000 ரூபாயோ எடுத்துட்டு வந்து அந்த குடுவையில வந்து நீங்க போட்டு பணம் வந்து பெருகணும். இந்த அட்சய திருதியைக்கு என்கிட்ட பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ இருக்கு, அடுத்த வருஷம் வந்து எனக்கு நல்லபடியா வந்து என் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்து உயர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிட்டு அந்த பணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து அடுத்த நாள் கூட நீங்க செலவு பண்ணிக்கலாம். இல்ல அப்படியே வச்சிருந்தாலும் நீங்க பீரோல வச்சிருக்கலாம், உங்களோட இஷ்டம். அந்த பணம் மதிப்பை பத்தி உங்களுக்கு தெரியும், அந்த அமௌண்ட் எவ்வளவு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு பார்க்க சொன்னாங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம எல்லாமே அன்னைக்கு செலவு பண்ணுவோம் தான் பாக்குறோம். தங்கத்தை வாங்குறதுனால தங்க நகை கடையில வந்து அவங்களுக்கு வருமானம் பெருகுது. அதுவும் இல்லாம இப்ப தங்கத்தோட விலை வந்து அதிகமா இருக்கனால நம்ம எவ்வளவு வாங்கினாலும் நமக்கு வந்து பத்தாது. 2 கிராம் வாங்குற இடத்துல இப்போ மில்லி கிராம்ல வந்து வாங்குற நிலைமைக்கு தங்கம் வைக்குது. இப்ப இந்த நிலைமையில நம்ம வாங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிதான் நானும் வந்து யோசிச்சிருக்கேன். இதே ரேட்டு கம்மியா இருந்தா கூட நம்ம வாங்கலாம், ரேட்டு வந்து அதிகமா இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு வாங்க வேணாம். அதே மாதிரி நகை வந்து அடகுல இருக்கு அப்படின்னா அதை மீட்கிறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா அந்த நகையை மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. அந்த பணம் சேவிங்ஸ்ல இருந்தா புதுசா நகை வாங்காம இருக்கிற நகை வந்து மூழ்கி போகாம நம்ம வந்து அந்த நகையை வந்து மீட்கிறதுக்கு, அடகுல இருந்து மீட்கிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. அதை பத்தி வீட்டுல கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க. இல்ல அதுவுமே முடியாது அப்படின்னா விட்டுருங்க. மத்தவங்க எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, மஞ்சள், கல்லுப்பு, மங்களகரமான பொருட்கள், நான் சொன்ன மாதிரி கண்ணாடி வளையல், பூக்கள், இது எல்லாமே நீங்க வாங்கலாம். ஆனா நீங்க முத நாளே வாங்கி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து நீங்க பூஜைக்கு எதுவுமே செலவு பண்ணாம அன்னைக்கு வந்து நீங்க சேமிக்க மட்டும் பழகுங்க. ஒரு 100 ரூபாயாவது உங்க ATMல இருந்து நீங்க எடுத்துட்டு வந்து, வீட்டுல பணமே இல்லை அப்படின்னா ஒரு 100 ரூபாயாவது எடுத்துட்டு வந்து அந்த செம்புல மஞ்சள் துணி வச்சு உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நல்லபடியா அந்த செம்புக்குள்ள போட்டு வைங்க. அதுக்கு சூட சாம்பிராணிலாம் அன்னைக்கு காமிச்சிட்டு, இந்த பணம் வந்து இந்த அட்சய திருதி அன்னைக்கு இவ்வளவுதான் என்கிட்ட பணம் இருக்கு, பேங்க் பேலன்ஸ், அடுத்த வருஷம் எவ்வளவு இருக்குன்னு நான் வந்து பார்க்கணும், நான் எனக்கு வந்து பெருகணும், அல்ல அல்ல பெருகணும்னு சொல்லி மகாலட்சுமி தாயார் நல்லபடியா வேண்டிக்கலாம். அதுதான் வந்து இந்த அட்சய திருதியில நான் பண்ண போறேன். நானும் நோட் பண்ண போறேன் என்கிட்ட எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு, அடுத்த வருஷம் எப்படி பெருகுதுங்கிறதையும் நான் வந்து பார்க்கலான்னு இருக்கேன். அந்த மகாலட்சுமி தாயோட அருள் நமக்கு கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, மத்தவங்க கிட்டயும் share பண்ணுங்க. நகை தான் வாங்கணுங்கிற அந்த மென்டாலிட்டில இருந்து நம்ம வெளியே வருவோம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. காசு பணத்தால வாங்க முடியாத எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருக்கு. அது சில பேர்கிட்ட இருக்காது, சில பேர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை தேடி தேடி நம்ம சந்தோஷமா வந்து வாழ்வோம், நம்ம சுபிக்ஷமா இருப்போம். நம்ம சந்தோஷமா இருந்தாலே, வீட்டுல வந்து சிரிப்பு சத்தம் இருந்தாலே மகாலட்சுமி தாயார் வருவாங்க. மகாலட்சுமி தாயார் வந்தாலே நம்ம கிட்ட எல்லாமே தேடி வந்துரும். நம்ம அதெல்லாம் மறந்துட்டு தேவையில்லாம விஷயங்கள்லாம் நம்ம இன்வால்வ் ஆகணும்னா சண்டை போட்டு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பிரச்சனையாச்சுன்னா இருக்கிற சாமி கூட வெளியே போயிடும். அதனால நம்மளோட சாமி வந்து நம்ம கூடவே இருக்கணும், இறைவன் நம்ம கூட இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஒரு தெளிவான மனநிலைமையோட நான் ஆரம்பிக்க போறேன். ஏப்ரல் 30 மறந்துடாதீங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாள்ல வர இந்த நாள்ல நீங்க கண்டிப்பா இதை வேண்டுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். நன்றி, வணக்கம்.